نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم وعلى آله وأصحابه السالكين لنهجه القويم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்கிறான், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இந்த வசனம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே அவர்கள் ஹஜ்ஜில் இருக்கும் பொழுது, அரஃபா மைதானத்தில் இருக்கும் பொழுது இறங்கிய வசனம். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார், ஒரு யூதர் வருகிறார். உமர் அவர்களே, உங்க குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்குது, அந்த வசனம் எங்களுக்கு இறங்கி இருந்தால் அதை நாங்கள் பெருநாளாக எடுத்திருப்போம் என்று குறிப்பிடுகிறார். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அது என்ன வசனம் என்று கேட்டார்கள். இந்த வசனத்தை அவர் ஓதி காட்டுறார். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா என்ற வசனம் என்று அவர் சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அது இறங்கியது எப்பொழுது என்பது எனக்கு தெரியும். இறங்கிய தினத்தை நீங்கள் பெருநாளாக எடுத்திருப்போம் என்று சொன்னீர்கள், அது இறங்கியதே இரண்டு பெருநாட்களில் இறங்கியது என்றார்கள். ஒன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபால இருக்கும் பொழுது இறங்கியது, இன்னொன்று அன்று வெள்ளிக்கிழமையாகவும் இருந்தது. எனவே அது இறங்கியதே இரண்டு பெருநாட்களில் என்று அந்த யூதரை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அப்படி அந்த ஆயத்தில் என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அல்-யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினத்தில் உங்களுடைய மார்க்கத்தை நாம் உங்களுக்கு பூர்ணமாக ஆக்கி தந்தோம். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, நம்முடைய நிஅமத்துகளை உங்களுக்கு சம்பூர்ணமாக்கினோம். வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, உங்களிடத்திலிருந்து இஸ்லாத்தை தீனாக மார்க்கமாக நான் ஏற்றுக்கொண்டேன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இந்த மார்க்கத்தை அவன் பூர்த்தியாக ஆக்கியதாக, சம்பூர்ணமாக்கியதாக, தான் பொருந்தி கொண்டதாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வசனம் தான் இந்த அல்-யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும். கண்ணியமான பெருமக்களை, இந்த ஆயத்து நமக்கு நிறைய பாடங்களை சொல்லித் தருகிறது. இந்த ஆயத்தினுடைய விளக்கத்திலே இமாம்கள் நமக்கு குறிப்பிடுவார்கள், வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நிஅமத்தை உங்களுக்கு பூரணமாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். நிஅமத்தை பூரணமாக்கி விட்டேன் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நிஅமத் என்பதிலே மிக உயர்வான நிஅமத்தாக இருப்பது இந்த தீன் தான் என்பதை இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது. அல்லாஹ் நமக்கு எத்தனையோ நிஅமத்துகளை செஞ்சிருக்கிறான். அந்த நிஅமத்துகளில் எல்லாம் மிகப்பெரிய நிஅமத் எது என்று சொன்னால் இந்த புனிதமான இஸ்லாம் மார்க்கத்தை நமக்கு அல்லாஹ் தந்தது என்று நம்முடைய இமாம்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வுடைய நிஅமத்தை இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இரண்டாக சொல்வார்கள். அந்நிஅமத்துல் முகையதா, அந்நிஅமத்துல் முத்லகா என்று ரெண்டு விதமான நிஅமத் இருக்குது அப்படிம்பாங்க. நிஅமத்துல் முகையதா என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய செல்வங்களாக இருக்கட்டும், பிள்ளை பாக்கியமாக இருக்கட்டும், நல்ல மனைவி, நல்ல குடும்பமாக இருக்கட்டும், பதவியாக இருக்கட்டும், இதெல்லாம் நிஅமத்துல் முகையதாவில வந்துடும். இதெல்லாம் நிரந்தரமான நிஅமத் என்று சொல்ல முடியாது. மட்டுமல்ல, இந்த நிஅமத் விசேஷமான தன்னுடைய அடியார்களுக்கு மட்டும் அவன் கொடுக்கக்கூடியது என்பதல்ல. இந்த நிஅமத்தை அல்லாஹ் எல்லாத்துக்கும் கொடுப்பான். அவனை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் கொடுப்பான், அவனை மறுக்கிறவங்களுக்கும் கொடுப்பான், எல்லாருக்கும் பணத்தை கொடுப்பான், பதவியை கொடுப்பான், குடும்பத்தை நல்ல குடும்பத்தை கொடுப்பான், கொடுப்பான், எடுப்பான், எல்லாம் நடக்கும் இந்த நிஅமத்துல் முகையதாவிலே. இந்த நிஅமத்துகள் இமாம்கள் சொல்லி தருவார்கள். ஒரு வசனம் இருக்கிறது குர்ஆன்ல, நமக்கெல்லாம் தெரியும். ஃபஅம்மல் இன்சான் இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? கண்ணியப்படுத்தி அவனுக்கு நிறைய நியாமத்துகளை செய்யறான். இந்த மனிதன் அதை ஃபயகூல் ரப்பி அக்ரமன், ரப்பு என கண்ணியப்படுத்திட்டான்னு சொல்றான். வம்மா இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கா. சில மனிதர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? அவனுடைய உணவிலே ரிஸ்கிலே அல்லாஹ் நெருக்கடியை கொடுக்கிறான். ஃபயகூலு ரப்பி அஹானன், அல்லாஹ் என்னை இழிவுபடுத்திட்டான்னு சொல்லி அந்த மனுஷன் சொல்றான். ஆனால் அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? இந்த இரண்டையும் அல்லாஹ் இதா மபுத்தலாஹு, சோதனை என்று சொல்கிறான். மனிதன் கண்ணியப்படுத்திட்டான்னு சொல்றான், இழிவுபடுத்திட்டான்னு சொல்றான். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், உனக்கு தந்ததும் சோதனைத்தான், உன்னை விட்டு தடுத்ததும் சோதனைத்தான். அவன் கொடுத்தும் சோதிப்பான், எடுத்தும் சோதிப்பான். எனவே இந்த நியாமத்துல் முகையதா என்பது நிரந்தரமாக இருக்கக்கூடிய நியாமத் அல்ல. நியாமத்துல் முகையதா என்பது இந்த நியாமத்து எல்லோருக்கும் வரும். அவனை ஏற்றுக்கொண்டவர்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லாத்துக்கும் கொடுப்பான், எல்லாரை விட்டும் நீங்கவும் செய்யும். அதே நேரத்திலே இன்னொரு நியாமத்து இருக்குது, அது நியாமத்துல் முத்லகா. அதுதான் இந்த தீனை அல்லாஹ் நமக்கு தந்தது. இது அவனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களுக்காக அவன் வைத்திருப்பது. அது நல்லடியார்கள் அவன் யார் மீது தன்னுடைய விசேஷமான பார்வையை செலுத்துகிறானோ அவர்களுக்கு மட்டுமே நசீபாக்கிய நியாமத்து தான் இந்த தீனை கொடுத்திருக்கக்கூடிய நியாமத். எனவே தான் இந்த தீனை வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, உங்களிடத்திலிருந்து தீனாக இஸ்லாத்தை நான் பொருந்திக் கொண்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய பொருத்தம் என்பது இந்த நியாமத்திலே இருக்கிறது.
இந்த நியாமத் மிக முக்கியமான ஒரு நியாமத். நாம் அல்லாஹ் நமக்கு செய்த நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய நியாமத்தை நம்மளால் எண்ணி முடிக்கவே முடியாது. அந்த நியாமத்துகளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். நன்றி செலுத்த ரசூலுல்லாஹ் நமக்கு கற்றும் தந்திருக்கிறார்கள். அந்த நியாமத்துகளிலே மிக உயர்வான நியாமத்தாகிய இஸ்லாம் மார்க்கத்தை நமக்கு தந்ததற்கு நாம் காலம் காலமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். கண்ணியமான பெருமக்களே, இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்திலே தீன் என்பது இஸ்லாம் தான் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். அல்லாஹ்விடத்திலே தீன் என்பது அது இஸ்லாம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். இன்னும் குர்ஆனிலே அல்லாஹ் இந்த தீனை குறித்து சொல்லும் பொழுது, வமன் யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின்ஹு, இந்த தீனை இஸ்லாத்தை தவிர வேறு ஏதாவது ஒரு தீனை அவன் எடுத்துக்கொள்வானே ஆனால் அவனிடத்திலிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம் என்பதை நாம் புரிந்து கொண்டு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த மார்க்கத்தை நமக்கு தந்ததற்காக நாம் அவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த மார்க்கத்திலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த மார்க்கத்திலே யார் உறுதியாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் நியாமத் செய்யப்பட்டவர்கள். அவர்கள் எந்த அளவிற்கு நியாமத் செய்யப்பட்டவர்கள், அந்த மக்கள் யார் என்பதை இமாம்கள் விளக்குவார்கள். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம். நம் குர்ஆன்ல ஓதுறோம், ஃபாத்திஹா சூரால ஓதுறோம், ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதியாக வேண்டும். என்ன ஓதுறோம்? சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யாருக்கு நீ நிஅமத் செய்தாயோ அவர்களுடைய பாதையில் எங்களுக்கு நேரான வழியை காட்டுவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் நாம துஆ செய்கிறோம். கண்ணியமான பெருமக்களே, யாருக்கு நீ நியாமத் செய்தாயோ, யாருக்கு நீ நியாமத் செய்தாயோ என்றால் யார் என்று சொன்னால் இன்னொரு வசனம் விளக்கும், அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். நபிமார்கள், சித்தீகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இவர்கள் அல்லாஹ்வால் நியாமத் செய்யப்பட்டவர்கள். இவர்களுக்கெல்லாம் எந்த நியாமத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்? இந்த தீனை கொடுத்திருக்கிறான். இவர்களுக்கெல்லாம் இந்த தீனை அல்லாஹ் நசீபாக்கி இருக்கிறான் என்று பெருமக்கள் நமக்கு கற்றுத் தருவார்கள். எனவே அவர்களும் நியாமத் செய்யப்பட்டவர்களாக ஆகிறாங்க. இந்த தீன் எப்படி பெரிய நியாமத்தாக இருக்கிறதோ இந்த தீன் வழங்கப்பட்டவர்கள் நியாமத் பெற்றவர்களாக ஆகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் யுரிதில்லாஹு பிஹி கைரன். நான் மேல நிறைய நியாமத்துகளை சொன்னோம், அதெல்லாம் அல்லாஹ் ஹைருக்காக மட்டும்தான் கொடுத்தான் என்று நமக்கு சொல்லித் தரப்படவில்லை. செல்வமானாலும் பதவியானாலும் எதுவானாலும் அது ஹைரை நாடியவர்களுக்கு மட்டும் கொடுப்பதாக சொல்லப்படவில்லை. ஆனால் மையுரிதில்லாஹு பிஹி ஹைரன், யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ யுஃபக்கிஹு ஃபித்தீன், அவர்களுக்கு இந்த தீனினுடைய விளக்கத்தை கொடுப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த தீன் கிடைத்திருப்பது, இந்த தீனினுடைய விளக்கம் கிடைத்திருப்பது அதுதான் மிகப்பெரிய நிஅமத் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமான பெருமக்களே, அப்படிப்பட்ட நியமத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். எப்படி தந்திருக்கிறான்? நம்ம கேட்டு கிடைக்கல.
நாம அந்த நியமத்துக்காக அல்லாஹ் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்க இல்லை. பிறக்கும் பொழுதே ஒரு முஸ்லிமினுடைய வயிற்றிலே நம்மை அல்லாஹ் பிறக்க செய்திருக்கிறான். அது அவன் விசேஷமாக நமக்கு தந்த நியாமத்து. ஆனால் அந்த நியாமத்திலே நாம எவ்வளவு கவனம் செலுத்துகிறோம்? இந்த தீனை தந்ததற்காக அல்லாஹ்வுக்கு நாம் எவ்வளவு நன்றி செலுத்துகிறோம்? இந்த தீனுடைய விஷயத்திலே நாம் எவ்வளவு அக்கறை எடுக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையிலே இந்த தீன் ஒவ்வொரு நொடியிலும், நம்முடைய இஸ்லாம் என்பது ஒரு குறிப்பிட்ட சில காரியங்களோடு நின்றுவிடக்கூடிய மார்க்கம் அல்ல. இஸ்லாம் என்பது தொழுவணும், ஜகாத் கொடுக்கணும், நோன்பு பிடிக்கணும், ஹஜ் செய்யணும், குர்ஆன் ஓதணும், இதோடு நின்றது என்பதல்ல. ஒவ்வொரு அசைவிற்கும் வழிகாட்டிய மார்க்கம் இஸ்லாம். இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு செய்திகளும் அது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையை தூய்மைப்படுத்தக்கூடியது. நாமெல்லாம் அதை குறித்து என்னைக்கு சிந்தித்திருக்கிறோம்? சிந்திக்கிறோமா? குர்ஆனுடைய வசனங்களை சிந்திக்கிறோமா? ஹதீஸை சிந்திக்கிறோமா? இஸ்லாத்தின் தத்துவங்களை சிந்திக்கிறோமா? சிந்தித்து எத்தனையோ பேர் இஸ்லாத்திற்கு வருகிறார்கள். அதை சிந்தித்து எத்தனையோ பேர் இஸ்லாத்திற்குள் வருகிறார்கள், ஆய்வு செய்கிறார்கள். குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டதை ஆய்வு செய்கிறார்கள். ஒரு சம்பவம் ஞாபகத்து வருது. உமர் முக்தார்னு சொல்லி ஒரு ஆளு, பெரிய ஆராய்ச்சியாளர், இஸ்லாத்திற்கு வந்து உமர் முக்தார் என்று பெயரிடப்பட்டவங்க. அவங்க ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறாங்க. அதுல எத்தனையோ விஷயங்களை எழுதுறாங்க. இஸ்லாத்தை இஸ்லாமும் அறிவியலும் எப்படி பொருந்தி கொண்டு இருக்கிறது என்பதை எழுதுறாங்க. அதுல ஒரு சாப்பிட்டு முடித்து நாம் கையை சூப்புறோமா இல்லையா? நம்ம மார்க்கத்தில் அது சுன்னத்தாக இருக்கிறது, நமக்கெல்லாம் தெரியும், நாம் செய்ய வேண்டும். அதில் எத்தனை விஷயங்கள் இருக்கிறது என்பதை கூட எழுதுறாங்க. கையை சூப்புவதால் ஒரு மனிதனுக்கு செரிமான பிரச்சனைகள் நீங்குகிறது என்பதை அவர்கள் விஞ்ஞானத்திலே சொல்கிறார்கள். கையில சுரக்கக்கூடிய ஒரு சுரப்பி அது வயிற்றிற்குள் சுரந்து அந்த வயிற்றில் சுரக்கக்கூடிய சுரப்பி அந்த உணவை சீக்கிரமாக செரிமானம் செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை பெற்றிருக்கிறது என்று அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியமான பெருமக்களே, அப்படியானால் இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் ஆயிரம் பாடங்களை கற்றுத்தருகிறது என்பதை மற்ற மாற்று மதத்தவர்கள் உணர்ந்திருக்கும் அளவிற்கு முஸ்லிம்களாகிய நாம் அதை சிந்தித்திருக்கிறோமா? அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை ஆய்வு செய்ய மாட்டீர்களா? அமாலா குலூபின் அக்ஃபாலுஹா, உங்களுடைய இதயத்தில் பூட்டு போடப்பட்டுள்ளதா என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே கேள்வி கேட்கிறானே. நாம குர்ஆனை எடுத்து சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? குர்ஆனை ஓதுறோம், அதனுடைய தமிழாக்கத்தை பார்க்கணும், அதனுடைய பொருளை பார்க்கணும், அதனுடைய விளக்கங்களை பார்க்கணும், அது சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்க வேண்டும். எத்தனை எத்தனை தத்துவங்கள், எந்த துறைக்குள் சென்றாலும் அத்தனை துறைக்குள்ளும் குர்ஆன் அதற்குரிய பதிலை சொல்லிக் கொண்டிருக்கும். இலக்கியவாதிகள், பெரும் பெரும் இலக்கியவாதிகள் குர்ஆனுக்கு முன்னால் நிற்க முடியவில்லை, வந்து நின்று தோற்று போய்விட்டார்கள். ஒரு வரலாறுல சொல்லுவாங்க, ஒரு பெரிய இலக்கியவாதி, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர், அவருக்கு ஒரு முஸ்லீம் கடையில ஒரு ஒப்பந்தம். பெரிய இலக்கியவாதி, என்ன ஒப்பந்தம் தெரியுமா? ஒரு நரகம் என்பது ரொம்ப விசாலமானது, இதை ஒரு இலக்கியத்துல விளக்கணும். நரகம் ரொம்ப விசாலமானது என்பதை இலக்கிய ரீதியாக விளக்க வேண்டும். அதுக்கு ஒரு டைம் ஒதுக்கியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாசம் நம்ம ஒதுக்கி அவர் எழுதுவாரு எழுதுவாரு, கிழிச்சு போடுவாரு, எழுதுவாரு, இப்படியே எழுதி கொண்டே இருக்கிறார். நரகம் விசாலமானது என்பதற்கு ஏராளமான உவமானங்களோடு எழுதி கொண்டு இருக்கிறார். கடைசியில ஒரு மாசம் ஆயிடுச்சு, அந்த நேரம் முடிந்தது. அந்த அவர் எழுதி வைத்ததை எல்லாம் பார்க்கப்படுகிறது. அப்பொழுது அந்த முஸ்லிம் சொன்னார், குர்ஆன் நரகம் விசாலமானது என்பதற்கு ஒரு வசனம் சொல்கிறது, அதை இப்பொழுது நான் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு, யௌம நகூலு லிஜஹன்னம ஹல் இம்தலஅதி வ தகூலு ஹல் மின் மஸீத். நரகத்தை பார்த்து அல்லாஹ் நரகவாசிகளை எல்லாம் போட்ட பிறகு கேட்பான், உனக்கு வயிறு நிரம்பிட்டா? நரகம் சொல்லும், ஹல் மின் மஸீத், யா அல்லாஹ் இன்னும் இருக்கிறதா என்று கேட்கும் என்ற வசனத்தை ஓதியதும் அவர் திகைத்து போய்விட்டார். இவ்வளவு இலக்கியமா குர்ஆனிலே என்று அவர் ஆடி போய்விட்டார். கண்ணியமான பெருமக்களே, இப்படியெல்லாம் குர்ஆன் எல்லா துறைகளிலும் இருக்கிறது. ஆனால் நாம் அதை குறித்து சிந்தித்திருக்கிறோமா? இஸ்லாம் நமக்கு கிடைத்திருக்கிறது, நாம் அதை குறித்து சிந்தித்திருக்கிறோமா? ஆய்வு செய்திருக்கிறோமா? இஸ்லாம் சொல்லி தந்த வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாக நாம் எடுத்திருக்கிறோமா? நம்முடைய ஒவ்வொரு அசைவிலும் கொண்டு வந்திருக்கிறோமா? எத்தனை பகுதிகளில் இஸ்லாம் பரவியதோ, சஹாபாக்களாக இருக்கட்டும், அதற்கு பின்னால் வந்த இறைநேசர்களாக இருக்கட்டும், அவர்கள் சொற்களால் பேச்சுக்களால் இஸ்லாத்தை பரப்பியதை போல அவர்களுடைய வாழ்க்கை இஸ்லாத்தை பரப்பியது. அவர்களுடைய வாழ்க்கை இஸ்லாமிய வாழ்க்கையாக இருந்தது. அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை இஸ்லாமிய வாழ்க்கையாக இருந்தது. அவர்களுடைய பொருளாதாரம் இஸ்லாமிய வாழ்க்கையாக இருந்தது. வியாபாரம் இஸ்லாமாக இருந்தது. எனவே அவர்களை பார்த்து மக்கள் படிப்பினை பெற்றார்கள். அதை பார்த்து இஸ்லாத்தை அறிந்து கொண்டார்கள். அத்தகைய இஸ்லாமிய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக அன்பான பெருமக்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இந்த தீன் உங்களுக்கு பூரணமாக தந்து தரப்பட்டிருக்கிறது, பூர்த்தியாக்கப்பட்டிருக்கிறது. தெளிவான மார்க்கம். தரத்துக்கும் அலல் மஹஜ்ஜத்தில் பைலா, வெண்மையான மார்க்கம் என்றார்கள். வெண்மையான மார்க்கம், லைலுஹா கனஹாரியா, அதன் இரவும் கூட பகலை போல இருக்கும் என்று அவ்வளவு தெளிவான மார்க்கத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்து சென்றிருக்கிறார்கள். ரொம்ப தெளிவானது, ரொம்ப லேசானது. அத்தீனு யுஸ்ருன், ரொம்ப லேசான மார்க்கம். ஆனால் அந்த மார்க்கத்தினுடைய சொற்களை, அது சொல்லித்தந்த பாடங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கொண்டு வந்த கொண்டு வர வேண்டும். கொண்டு வந்திருக்கிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை என்பது அது தீனோடு நெருக்கமானதாக ஆக வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இஸ்லாத்தை நமக்கு தந்த அந்த மிகப்பெரிய உபகாரத்தை செய்ததை போல இந்த இஸ்லாத்தின்படியே வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவும் இந்த தீனின்படியே ஆக்கி வைப்பானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய நமக்கு இஸ்லாத்தை தந்தான், நம்முடைய மரணம் வரை அந்த இஸ்லாத்தில் நிலைத்திருக்க உதவி செய்வானாக.
நாம் மரணமாகக்கூடிய நேரத்தில் முஸ்லிம்களாகவே வலா தமூத்துன்ன இல்லா வன்தும் முஸ்லிமூன் என்று சொன்னானே, முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணிக்காதீர்கள் என்று நம்முடைய மரணம் வரை இஸ்லாத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. நாம் மரணிக்கும் போது முஸ்லிம்களாகவே மரணிக்க செய்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நம்முடைய இஸ்லாமிய வாழ்க்கையை பார்த்து மக்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய நசீபை தந்தருவானாக. நம்முடைய வாழ்க்கை பிறருக்கு ஹிதாயத்திற்கு காரணமாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. பல மக்கள் ஹிதாயத் பெறுவதற்கு நம்மை அல்லாஹ் காரணமாக்கி வைப்பானாக. அதன் மூலமாக நமக்கு ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தந்தருள் புரிவானாக என்று வேண்டியவனாக எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.